Welcome to M S K Life Clinic Foundation.
பெருநிறுவன உளவியல் நிபுணர் எம்எஸ்கே.
உலகளாவிய சுற்றுச்சூழல் பசுமை பாதுகாப்பு, பெண்கள் குழந்தைகள் பாதுகாப்பு இயக்கம், அதே போல் சுதந்திர தொழிலாளர் சம்மேளனம், Independent Tea Plantation Worker Union, International Law Organisation. So இவர்கள் சார்பாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். உலகத்தில் வந்து எது வேண்டும் எது வேண்டாம்ங்கிற அறிவை கொடுக்குறாங்க பார்த்தீங்களா, அதுதான் மிகப்பெரிய பணத்தை விட மிகப்பெரிய சொத்து. சுருக்குன்னு ஒரு வார்த்தை கேட்டிருப்பாங்க, எனக்கு ரெண்டு நாளாக தூக்கமே இல்லை சார், நைட்டு படுத்தா எப்படி இருக்கு, பாடி மட்டும் படுத்திருக்குது, மனசு முழிச்சுக்கிட்டே இருக்குது, காலையில் எந்திரிச்சு முன்னாடி நெஞ்செல்லாம் படபடப்பா அடிக்குது, பக்கத்து வீட்டில் போய் சொன்னால் எப்போ நிற்கும் தெரியலைங்கிறாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருக்குதா? சரி, நேற்று இந்த தொழிலாளர் பாதுகாப்பு விஷயத்தில் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டியது உளவியல் ரீதியானது. நேற்று நாங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்காக வந்துட்டு இருக்கோம். பஸ்ஸில் கண்டக்டர் தெரியுமில்ல, டிக்கெட் கொடுக்குறவர், அவர் வந்து கேட்டு வர்றாரு. ஒருத்தர்கிட்ட வந்து கேட்டு முப்பத்தொம்பது ரூபா டிக்கெட்டு, அவர் நாற்பது ரூபா கொடுக்குறாரு. ஒரு ரூபா கொடுங்க, ஒம்பது ரூபாய்க்கு பதிலாக நான் பத்து ரூபாய் தர்றேங்கிறாரு. அவர் கேட்கவே இல்லை. ஏன்னா அவர் பார்க்கவே இல்லை. அவர் பார்க்கறதெல்லாம் செல்லு, பில்லு கொடுத்து செல்லு பார்க்குறாரு. உடனே அந்த கண்டக்டர் மூவ்மெண்ட் இதை சொல்றாரு, அவரை கவனிக்கவே இல்லை. உடனே என்ன சில்லறை கொடுக்காம போற அப்படிங்கிறாப்புல. உடனே அந்த கண்டக்டர், தம்பி நான் சொன்னேன்ல கேட்டதா அப்படின்னா கேட்கல அப்படிங்கிறார். டிக்கெட்டு வாங்கியில எங்களுக்காவது பார்த்து வாங்க, நாங்கள் சொல்றது கேளுங்கிறாரு அப்படின்னு கொடுத்துட்டு அடுத்ததுக்கு போறாரு. ஒருத்தர் வந்து வீரபாண்டி அப்படின்னு ஒரு டிக்கெட் கேட்டாரு. டிக்கெட்டு கிழிச்சார். இல்லை சார் பக்கத்தில் முத்துப்பாண்டி கொடுங்கிறார். இதுலையும் கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு. இந்த ரெண்டு சமயத்தில் என்ன சொல்றாருன்னா, ஏங்க நான் கேட்குறேன், நீங்கள் கொடுக்கலைன்னா எங்களுக்கு எவ்வளோ மனசு கஷ்டமா இருக்குது அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்லிட்டு ஒரு ரெண்டு ஸ்டாப் தள்ளோம்னா திடீர்னு பார்த்தா வண்டி நிற்கிது, எல்லாமே வண்டி நிற்கிறாங்க. என்ன என்னன்னு கேட்குறாங்க. அந்த கண்டக்டருக்கு ஹார்ட் அட்டாக். புரிஞ்சுங்க. அங்க பாருங்க, அங்கேயும் வந்து உங்களை மாதிரி ஒரு லேடி. பெண்களை பொறுத்தவரை நான் என்ன சொல்றேன்னா, நேற்று தான் ஒரு வார்த்தையை கண்டுபிடிச்சேன், நீங்கள் எல்லாம் பெண்கள் அல்ல, நீங்க பிரபஞ்சத்தினுடைய பிரதிநிதிகள். புரியுதா? அந்த ஒரு பெண் வந்து அவர் அப்படியே ஒரு ஐம்பது வயசுக்கு மேல உள்ள ஒரு தூக்கி மடியில் உட்கார வச்சு நெஞ்செல்லாம் தடை விட்டு தண்ணியெல்லாம் தெளிச்சு டிரைவர்கிட்ட சொல்லிட்டு அந்த டிக்கெட்டை பொறுத்த நிறுத்துக்கன்னு சொல்லிட்டு ஓடி போய் சுடுதண்ணி வாங்கிட்டு வந்து கொடுக்குது. அவருக்கு ஒண்ணுமே முடியல. உடனே வந்து சார் நீ வண்டி திருப்புங்கன்னு சொல்லிட்டு இருபது கிலோமீட்டர் பயங்கரமான ஸ்பீடு அந்த ஹாஸ்பிட்டலில் போனோம்னா அங்கே ஹாஸ்பிட்டல் உள்ள டாக்டர்ஸ் அவங்க எல்லாமே ரொம்ப சின்சியராக எடுத்து அவருக்கு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட்லாம் கொடுத்தாங்க. கொஞ்சம் மெடிசன் தான் கொடுத்தா கொஞ்சம் நார்மல் ஆயிடுச்சு. உடனே அத்தனை பேசஞ்சருமே இல்லை சார் இவரை வந்து ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டல் பெரிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த இடத்துல நாங்கள் உளவியல் நிபுணர் முறையில் அப்சர்வ் என்னன்னா, அவர் எத்தனை தடவை மன உளைச்சலாக இருப்பார்.
இல்லைங்களா? அப்ப உங்களுடைய மன உளைச்சல், சார் சொன்னார் பைசன் அட்டாக், அதை விட உங்களுடைய மனித அட்டாக் தான் ரொம்ப ஆபத்து. இன்னைக்கு நிறைய ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய நாங்கள் அனலைஸ் பண்ணி பார்க்கல, ஒன்லி ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும், பிரச்சனை தாங்க எல்லாத்துக்கும் காரணம். அந்த பிரச்சனையை நீங்க வச்சுக்க கூடாது. விஷக்கடி உள்ள போயிடுச்சுன்னா, விஷம் உள்ள போயிடுச்சுன்னா என்ன ஆயிரும்? என்ன ஆயிரும்? ஒன்றாக அது மேலே போயிடுவோம் இல்லையா? அதே மாதிரி மனித நச்சு வார்த்தைகள் உங்களுடைய மனசுக்குள்ள போயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். அதனால நீங்க இதிலிருந்து வெளியில வரணுங்கிறதுக்காக தான் அஸ்மத் சார் இவங்களெல்லாம் ஏற்படுத்தி சட்ட ரீதியானது, மருத்துவ ரீதியானது, மன ரீதியானது, தொழில் ரீதியானது கொடுக்குறாங்க. தொழில் ரீதியான வரக்கூடிய வியாதிகள் நல்லா தெரிஞ்சுங்க. ஆக்குபேஷனல் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லக்கூடிய தொழில் சார்ந்து வரக்கூடிய அழுத்தத்தினால வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வியாதிகள் வருதுங்கிறதான் இன்னைக்கு சொல்லக்கூடிய முக்கியமான விஷயம். அதே மாதிரி நான் ஞாபகத்தில் வச்சுங்க, நான் நான் வந்து அதை டீட்டெயிலாக சொல்ல விரும்பல. போன்ற போன வருஷம் மட்டும் ஒரு துறையில் வந்து தொண்ணூற்றி எட்டு பேர் இறந்துருக்காங்க, கல்யாணம் ஆகாதவங்க. Because of பணி பாதுகாப்பை எடுத்துக்கல அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. பணி பாதுகாப்பை கொடுக்கலைங்கிறது நம்ம எடுத்துக்க வேண்டியதுதான். அதனால் இனிமேல் நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, எது உங்களுக்கு மனசுல கஷ்டமாக இருக்குதோ, மனசில் வந்து உறுத்திக்கிட்டு இருக்குதோ, வேதனையாக இருக்குதோ, அதை உடனடியாக அது ஒரு கன்சல்டேஷன் எடுத்து வெளியில் வந்துருங்க. நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. உங்களை வந்து நீங்கள் விரும்புறீங்களா? ஹலோ, விரும்புறீங்களா? விரும்புறீங்களா? சரி, இன்னைக்கு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்ல மறந்துடக்கூடாது. இன்னையிலிருந்து உங்களுக்கு வயசு பதினெட்டு. இதை போய் உங்க வீட்டில் போய் சொன்னீங்கன்னா என்ன ஆயிரும்? மதியானம் ரெண்டு மணிக்கு நல்லா தான் இருந்தாங்க. ரெண்டு மணிக்கு ஒய்எம்சி மீட்டிங் ஹாலில் வந்து அஸ்மத் சார் ஒரு ப்ரோக்ராம் அட்டன் ஏற்படுத்தினாராமா. அதை பார்த்துட்டு இருந்து அந்த அம்மா வந்து லிப்டிக் பேட் கேட்டு அலையுது, பியூட்டிஷியன் போய் நல்லா ட்ரை அடிக்க சொல்லுதுன்றுவாங்க. அதனால சில ரகசியங்களை மனசுக்குள்ளே வச்சுக்கணும், ஊர்லாம் சொல்லணுமா? இன்னையிலிருந்து உங்களுக்கு வயசு பதினெட்டு. இப்படிதான் ஒரு மீட்டிங்ல சொல்லி அந்த அம்மா அடுத்த நாள் பியூட்டிஷியன் போயிடுச்சு. போயிட்டு நேராக வீட்டில் போய் நிற்குது. என்ன எங்கள் அம்மா மாதிரி இருக்குன்னு அந்த அம்மா வந்துருக்கு. அட நான் தான் அப்படின்னு சொன்ன விட தெரிஞ்சுக்குது. இல்லை நகைச்சுவை இல்லை, உண்மைதான். அதனால நீங்கள் என்ன செய்யணும், முதல்ல வந்து வயசை வந்து நீங்கள் கணக்கிடக்கூடாது, சரிங்களா? அதுக்கடுத்து உங்கள் மேலே ஒரு பரிதாபம் ஏற்படுதா? எத்தனை வருஷத்துக்கு தான் நான் இப்படி கஷ்டப்பட்டு, ஹலோ ஏற்படுதா? படுதா? எத்தனை வருஷத்துக்கு தான் என் கஷ்டம் நீங்கும் அப்படின்னு நினைச்சாவே யமனுக்கு வந்து இன்விடேஷன் கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அதனால நீங்கள் என்ன செய்யக்கூடாது, கஷ்டங்கிறது நினைக்கவே கூடாது. பல மருத்துவர்கள், எனக்கு தெரிஞ்சு நிறைய மருத்துவர் நண்பர்கள் இருக்காங்க, டாக்டர் ரமேஷ் சார் மாதிரி. அவங்க வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் வந்து ரெண்டு மணி நேரம் கூட தூங்குவதில்லை. நானும் மேடமும் வந்து ஒரு டாக்டரை பார்க்குறோம், அவர் ஆப்ரேஷன் தியேட்டர்லேயே படுத்துக்கிறார். அங்கேயே ரெண்டு நிமிஷம் ரெண்டு மணி நேரம் தூங்கிறார், வரக்கூடிய சர்ஜரி பண்ணிகிட்டே இருக்கார் அவர்கள். அப்போ அவங்களுக்கு என்ன அப்படின்னு சொன்னால் சேவை செய்வதை மனதுக்குள் வச்சுக்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கணும், எனக்கு ஏன் கஷ்டங்கிற ஒரு கேள்வியை உங்கள் மனசில் நீங்களும் கேட்கக்கூடாது. செய்வீங்களா?
ஏன் கஷ்டங்கிறது கேட்கவே கூடாது. அதே மாதிரி நீங்கள் குளிருக்குள்ள கஷ்டப்பட்டு டீ பிளான்டேஷன் பண்ணி அதிலிருந்து எடுக்கிறீங்க. ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த டீ இலை தான் பல வேத்துக்கு குளிரிலிருந்து சூட்டை கொடுக்குது. இருக்குதா இல்லையா? அப்படிதானே? மேடம் முறையில் பிரியா மேடம் கேட்டாங்க, இதை பார்த்தாவே பயமா இருக்கு, உள்ள பாம்பு இருக்குமான்னு சொன்னேன். பாம்பு மட்டும் இருக்காது, பாம்புக்கு மேலேயும் இருக்கும் அப்படின்னு. பாம்போட சின்னது அது இப்போ தெரிஞ்சது அட்டை. அது பாருங்க, அட்டை கட்டியில் கிடக்கிற அட்டை நல்லதுங்கிறாங்க, இங்க இருக்கிற அட்டை இல்லையா பட்டை கிளப்புதுங்கிறாங்க. ஆ சரி, ஓகே. ஸோ அதனால வந்து நீங்கள் இனிமேல் வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கணும். தொழில் சார்ந்த சட்டங்களை இவங்க சொல்லக்கூடியதை கேட்டுட்டு அந்த அறிவை எடுத்துக்கொண்டு அதை எப்படி வந்து முதல்ல நியாயமாக கேட்கணும் விஷயத்தை தெரிஞ்சிட்டிங்கன்னா நீங்களும் ஒரு சாதனை பெண்ணாக மாற முடியும். சரி, இப்போ நான் உங்ககிட்ட இதை பற்றி சொல்லிட்டேன். நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்குவாங்களா? எத்தனை பேருக்கு எப்போ பார்த்தாலும் தலைவலி வந்துகிட்டே இருக்கும்? தலைவலி வர்றதே இல்லையா? உண்மையிலே வருதா? எப்போ வருது சொல்லுங்க பார்க்கலாம். சிலருக்கு வந்து வீட்டுக்கார பார்த்தா வரும் இல்லையா? அப்படியும் இருக்காங்களா? ஓகே, யோசனை பண்ணா வரும். முதல்ல வந்து யோசனை விட்டுருங்க, யோசனை பண்ணதை விட்டுருங்க. யார்கிட்ட அது கேட்டால் தெளிவு கிடைக்குமோ அங்கே மட்டும் கேளுங்க. நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். குழந்தை வந்து எதனால அழுகும்? இது யாருக்கு இதுக்கு ஏதாவது படிக்க வேண்டியது இருக்கா? நாங்கள் இன்னைக்கு ஒரு இடத்துல ஸ்டே பண்ணியிருந்தோம். ஒரு குழந்தை கத்துது. அந்த வயசு எவ்வளோமா இருக்கும்? ஒரு ஒன்றரை வயசுக்குள்ளே தான் இருக்கும். பயங்கரமாக கற்று கத்துங்குது. அவங்க வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ஞானோதயம் வந்து ஒரு டம்ளர் பால் கொடுத்தா அந்த குழந்தை சிரிக்குது. இப்போ என்ன சொல்லுவீங்க? அவங்க படிச்சிருக்காங்க. முன்னாடி மிஸ்டர் ஜான் சொன்னார், சுற்றி நிறைய படிச்சிருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு படிப்புங்கிறது அறிவே கிடையாது. டாக்டர் சார் சொன்னார், சுற்றி வர தண்ணி இருக்கும், தண்ணி தண்ணி கேட்பாங்க, தண்ணி கிடைக்காது, ஏன்னா அது கடல். அந்த மாதிரி வந்து எல்லாத்துக்கும் அறிவு இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அறிவே இல்லை, தகவல் தான் இருக்குது. அறிவு இல்லாதனால தான் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால நீங்கள் அறிவை தேடுங்கள். அதே மாதிரி உங்களுடைய மனசில் வந்து நீங்கள் தொழிலை ஆளக்கூடியவர்கள் நான் சொல்லுவீங்க, தொழிலாளர் கிடையாது. என்னது? தொழிலை ஆளக்கூடியவர்கள். அப்ப தொழில் நுட்பத்தை தெரிஞ்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து மன நுட்பம் அதிகமாகும். நிறைய பேத்துக்கு வரக்கூடிய பிரச்சனை என்ன தெரியுமா? உங்களுடைய வாழ்க்கை பற்றி நீங்க தரக்குறைவா நினைச்சுக்கிறதான். எங்களுடைய நிறுவனம் வந்து உலகத்திலேயே முதல் முதலாக கண்ணுக்கு கிளினிக் இருக்குது இல்லையா, மூக்குக்கு வாய்க்கு எல்லாத்துக்கும் இருக்குது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான், வாழ்க்கைக்குன்னு. அப்போ உங்கள் வாழ்க்கை எப்படி இது வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையை டெவலப் பண்ணுறதுக்கு யார்ட்டாவது போயிருக்கீங்களா? போனதே இல்லை. ஒரு மனித வாழ்க்கையை நாங்கள் நாளாக பிரிக்கிறோம். ஒரு மனுஷனை வந்து கல்வி ஃபஸ்ட்டு எஜுகேஷனல், ரெண்டாவது எக்கனாமி பொருளாதாரம், மூணாவது வந்து சோசியல் ஸ்டேட்டஸ், நாலாவது சைக்கலாஜிக்கல் ஹெல்த். இந்த நாலு இருந்தால் மட்டும்தான் உங்கள் வாழ்க்கை ஃபுல்ஃபில் அடையும். இன்றைக்கி வந்து படிப்புங்கிற பேரில் வந்து மனப்பாடம் பண்ணுறாங்க, அது படிப்பு கிடையாது, அது தகவல் தான். அதனால தான் நிறைய பேர் படித்தவங்க வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. சரியா? நீங்கள் இன்னையிலிருந்து என்ன செய்யுங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வை தேடுங்க. மேடம் சொன்ன மாதிரி பக்கத்து வீட்டில் போய் தீர்வை தேடிஞ்சாதீங்க, அது தீர்வாக இருக்காது, தீர்த்து போடுவாங்க.
அப்படிதானே? எங்க வீட்டுக்கார் பெரிய பிரச்சனை அப்படின்னா ரெண்டு அப்பா அப்ப வேண்டிதானே அப்படின்னு சொல்லிடுவாங்க. என்ன பிரச்சனை பெருசாயிரு. அதனால தீர்வை நீங்க தேடணும். தேடுவீங்களா? ம் சரி. இப்ப இப்ப நாங்க சொன்னதுல வந்து உங்களுக்குன்னு வரக்கூடிய ஏதாவது சந்தேகம் இருந்தா கேளுங்க பார்க்கலாம். ஒரே சந்தேகம் எப்ப வீட்டுக்கு விடுவீங்க கேட்கக்கூடாது. ஆ? சொல்லுங்க, ஏதாவது ஏதாவது கேளுங்க பார்க்கலாம். நீங்களே கேளுங்க. முதல்ல வந்து உங்களுடைய உரிமையை நிலைநாட்டுறதுக்கு வந்து பேச தெரியணும், பேசுறதுக்கு முன் வரணும். சரியா? பேசுறதுக்கு முன் வரணும். அது தப்பானாலும் பரவாயில்ல, திருத்திக்கலாம். பேசாமே இருந்தீங்கன்னா தான் சார் சாமிநாதன் சார் சொன்னார், பல பேர் வந்து தகவலை சொல்லாதனாலையும் கேட்காதனாலே தான் அவங்க வந்து அடிமைப்படுத்தப்படுறாங்க. எப்போ உங்களுக்கு விஷயம் தெரியலன்னு புரிஞ்சுட்டாங்களோ அப்போ நீங்கள் அடிமையாயிருவீங்க. அதை மாற்றி அடைக்கணும்னா உங்களுக்கு அறிவு சார்ந்த பொருளாதாரம் தேவை. இப்போ நீங்கள் கேளுங்க பார்க்கலாம், எது எது உங்களுக்கு மனசு கஷ்டமா இருக்குது? சரி, அப்போ நீங்கள் சொல்றதை பார்த்தா கஷ்டங்கிறது லிஸ்ட்டில் இருக்குது, பெரிய லிஸ்டாக இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் நிச்சயமா. அஸ்மத் சார் முன்னாடியே சொல்லிட்டு இருக்காரு. வாய்ப்பு இருந்தால் உங்களுடைய உளவியல்ங்கிற வாழ்வியல் சார்ந்த விஷயங்களை வந்து மேம்படுத்துறதுக்கு மந்த்லி ஒரு நாள் ஏதாவது ஏற்பாடு பண்ணுவார். அப்போ நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதுலேருந்து வெளியில் வந்துடலாம். அதே மாதிரி பெண்களுக்கு வரக்கூடிய மெயினாக ப்ராப்ளம் என்னென்னா, உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளை யாருமே மதிப்பு கூட்டு வரியாக பார்க்க மாட்டேங்க இல்லையா? நீங்கள் செய்யக்கூடிய என்ன, எல்லாரும் பிள்ளைய வளர்த்துறாங்க, நீ அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு சோறாக்குற, அவ்வளோதானே, என்ன பெரிய விஷயம் அப்படின்னு தான் கேட்பாங்களே தவிர யாரும் உங்களுடைய உழைப்பை அங்கீகாரப்படுத்தவில்லை. ஆனால் நீங்கள் அங்கீகாரப்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் தான் ஒரு சாதனை பெண்ணாக மாற முடியும். ஸோ இன்றிலிருந்து செய்யலாமா? ஸோ இந்த விழாங்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு பெரிய விழிப்புணர்வு விழா. இதற்கு பெரிய முயற்சி எடுத்து இதில் அத்தனை பேருமே இணைஞ்சிருக்காங்க. அதே மாதிரி மூத்த பத்திரிகையாளர் சந்திரன் சாரை பற்றி சொன்னீங்கள வந்து அவர் வந்து இருபத்தி நாலு வயது இளைஞர்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ உண்மையிலேயே உங்களையெல்லாம் பார்க்கல எங்களுக்கு பெரிய சந்தோஷம் என்னன்னா, நீங்கள் உங்களுடைய அத்தனை பேர்த்துடைய மனசுலையும் வந்து சமுதாயத்துக்கு ஏதாவது செய்யணுங்கிற ஒரு மிகப்பெரிய ஆசை இருக்குது, இருக்குதா இல்லையா? ம் ஸோ நீங்கள் ஒரு சாதனை மனிதர்களாக மாறணும். நேரம் கருதி நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் வாய்ப்பு கிடைப்போல சந்திப்போம். நீங்கள் இடையில வந்து எந்த கேள்வியும் கேட்கலாம். ஸோ இந்த வாய்ப்பை ஏற்படுத்திய என்னுடைய மதிப்புக்கு உரிய அன்பு நண்பர் அஸ்மத் சார்களும் அவங்களுடைய டீம் அவர்களையும் நாங்கள் பாராட்டுகிறோம். இந்த வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். Thank you, all the best.
அணுகவும் உளவியல் முதல் உதவிக்கு எம்எஸ்கே ஜஸ்ட் கால் தொண்ணூற்றி மூணு அறுநூத்தி ரெண்டு ஐம்பத்தி மூணு தொள்ளாயிரத்தி முப்பது.
Welcome to M S K Life Clinic Foundation.